என்ன செய்யலாம்?
வாங்க, என்ன யோசிக்கிறீங்க சொல்லுங்க, என்ன செய்ய போறீங்க?
என்னென்ன சந்திரா, ஏதாவது வித்தியாசமாக ஒரு சின்ன கறி ஒன்று போடணும். அதான் யோசிக்கிறேன் இன்றைக்கி என்ன போடலாம்னு, எங்களை யூடியூப்பில் என்ன சமையல் போடலாம்னு. இப்போ யோசிக்க தான் ஞாபகம் வருது. இப்போ நாங்கள் சைவம் தானே சாப்பிட்றது, மச்சம் சாப்பிட்றது அசைவம் சாப்பிட்றது தானே. அம்மா அடிக்கடி இந்த ஊரில் செய்து தருவாங்க எங்களுக்கு. ஒரு அடுப்பில் வைக்காமலே ஒரு கறியை செய்வா, சொதி உண்டு, நல்லா இருக்கும்.
அவர் செய்யுங்க.
சமைக்க அடுப்பில் வைக்க தேவையில்லை.
சரி சரியா.
அப்போ அதான் யோசிக்கிறேன், நேற்றைய குழம்பும் கிடக்குது உங்களுக்கு, அதோடு ஏதாவது ஒன்று சாப்பிடமா சமைப்பான் சரிம்மா.
ஓ,
பால் இருக்குல்ல எல்லாமே எல்லாமே இருக்கா?
எல்லாம் இருக்குது, வாங்க.
வாங்க உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அடுப்பில் வைக்க தேவையில்லை, கன நேரம் எடுக்காது, குயிக், சமையலும் ஈஸி, சுவையும் அதிகம்.
இடியப்பத்துக்கு சாப்பிடலாம்.
இடியப்பத்து சாப்பிடலாம், சோத்து சாப்பிடலாம், எல்லாம் சாப்பிடலாம். நாங்கள் வந்து அம்மா செய்யகளை விரும்பி சாப்பிட்றது.
சரி.
அடிக்கடி அம்மா செய்வாங்க. இந்த அடிக்கடின்றது அந்த இந்த சொதி வந்து இப்படி இந்த சொதி அடிக்கடி செய்திருவாங்க எங்களுக்கு. நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். ஏன் சில பேர் சமைக்கணும். இந்த இது ஊர்லேருந்து வந்த ஸ்ரீலங்கான யாழ்ப்பாண பரம்பரையில் இருந்த சொதி தானே. வாங்க ஒரு வேளை வீடியோக்கு போகலாம், எப்படி சமையல் செய்யணும்னு பார்க்கலாம். இது இலவானது, சுலபமானது, சுவையானது. கண்டிப்பாக செய்யுங்க நீங்களும். வாங்க வீடியோக்கு போகலாம். வாங்க சந்திரா. வாங்க ஒரு வேளை. இப்போ நான் தேவையான பொருட்கள் என்ன எடுத்து வச்சுக்கணும்னு சொன்னால், பம்பா வெங்காயம், ஊரில் வந்து சின்ன வெங்காயம் போடுறோம் நாங்கள். இப்போ எங்களோட சின்ன வெங்காயம் முடிஞ்சுது, பம்பை வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன், சின்ன ரெண்டா ரெண்டு எடுங்க. ஒரு 5லேருந்து 6 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுக்கிறேன். அதோட எங்களோட தேவைக்கிற அளவான பழப்புளி கரைச்சி வச்சுக்கிறேன். 500 மில்லி ஃப்ரெஷ் மில்க் எடுத்து வச்சுக்கிறேன். இதோட உப்பு, இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். வாங்க இப்போ அடுப்புலேயே வைக்கிறேன் இந்த சொதி. ஒரே ஒரு வேலை செய்ய வேணும். என்னென்னு சொன்னால், அடுப்பை மூட்டி இந்த மிளகாய், காஞ்ச மிளகாயை நெருப்பில் சுடணும். அது மட்டும்தான் வேலை. வாங்க வாங்க சந்திரா, அடுப்பை ஒன் பண்ணி விடுங்க. வாங்க உறவுகளே, கை பத்திரம். இப்போ நான் கையெல்லாம் பிடிக்க போகிறேன். இல்லை நாங்கள் அந்த பாவிக்கு போடுற கம்பி இருந்திருந்ததுன்னா கம்பியிலே பிடிக்கலாம். இந்த மாதிரி பாருங்க, அந்த சுண்ட மிளகா சுட்ட வாசனை வருதுல்ல சந்திரா?
ம், புறக்காரம். திருப்பி பிடிங்க.
சின்ன மிளகா முறையில் 6 மிளகா, சின்னனா 6 மிளகா எடுத்து வச்சுக்கிறேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி பாதுகாப்பாக அடுப்பில் சுட்டு எடுங்க. பாருங்க, இப்போ கை கொடுக்க கைக்கு பயம் இல்லை.
பாருங்க உறவுகளே, இந்த மாதிரி சுட்டு எடுத்துட்டு இப்போ நான் அந்த சூட்டு இதில் இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டு அந்த ரவுண்டில் வச்சு விடுவோம். கொஞ்சம் இருக்கட்டும் சந்திரா அப்படியே. பாருங்க உறவுகளே, ஊரில் நாங்கள் இதை வந்து பச்சை சோத்தியம் தான் சொல்கிறது சந்திரா.
அடுப்பில் வைக்காட்டி பச்சை
வைக்காத பச்சை சொதி என்ன சொல்கிறோம் நாங்கள். இப்போ நாங்கள் எல்லாமே மிளகாயெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். இப்போ வந்து மேக் பண்ணுவோம். சொதி என்ன மாதிரி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், நான் வந்து சுட்ட மிளகாய் பாருங்க, கருக்காமல் இந்த மாதிரி எடுங்கோ. கை கவனம் சுட்டு எடுக்கல. 6 மிளகாய் எடுத்துருக்கிறேன். உரைப்பு இங்கே இந்த மிளகாய் இந்த உரைப்புகளை வந்து சரியாக கணக்கிட இயலாது. சின்ன மிளகாய் தான், பெருசுன்னா குறைச்சிடுங்க. உங்களுக்கு உரைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறையுங்க. இப்போ நாங்கள் இதை நொறுக்குவோம். என்னன்றா
ஓ.
பாருங்க, இப்போ இதுக்குள்ள நான் வெங்காயத்தை போட போகிறேன். வெங்காயத்தை சேர்த்து பிணைவோம். இப்போ நான் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம்.
புளி.
கொஞ்சம் பாருங்கள், இந்த வெங்காயம் வந்து கசங்கி வரணும். வெங்காயத்தை இந்த சாறுலாம் வந்து சந்திரா புளி பாட்டு அந்த கசங்கி அந்த சாறு வழியில் கொஞ்சம் வரணும்.
ஓ.
வந்தால் தான் டேஸ்ட்டு வரும் சொதியில்.
டேஸ்ட்டு வரும்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி மசாலா வரணும். இது சும்மா சோத்தோடு சாப்பிடலாம் போல சம்பல் மாதிரி. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்பேன் சந்திரா. பாருங்க, உப்பை வேண்டாம் பார்த்துட்டு பூரா போடலாம். இப்போ உப்பையும் சேர்த்து பிணைஞ்சு விடுவோம். அதோட கரைச்சி வச்சிருந்த பழப்புளியை விடுவோம். பழப்புளியை வந்து உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
புளி பிணைஞ்சு தான் வச்சுக்கிறேன் புளிஞ்சு.
ஓ, புளி ஏற்கனவே நாங்கள் ஃப்ரெஷ் பேஸ்ட்டாக வேண்டியதில்லை, நாங்கள் புளியை எடுத்து கரைச்சி வச்சுக்கோம் தண்ணியில். சந்திரா ஒன்று சொல்கிறேன், தேங்காய் பால் நல்லா இருக்கும். ஃப்ரெஷ் தேங்காய் வேண்டி நீங்கள் நாங்கள் திருவி போட்டோம்னா நல்லா இருக்கும்.
ஓ.
ஆனால் நான் எங்களோட தேங்காய் இருக்குது, புளிஞ்சு விடலாம். ஆனால் நான் வந்து இளையோருக்கு, இங்கே உள்ள இளையோருக்கு வந்து இலகுவானது. அது தேங்காய் எல்லாம் திருவி புளிகிறத அவைக்கு கொஞ்சம் சிரமமாக கஷ்டமாக இருக்கும். அதனுடைய ஃப்ரெஷ் மில்கே வேண்டு விடுறேன். இங்கே நாங்கள் டீ குடிக்கிறது கிடக்கிற ஃப்ரெஷ் மில்க் தான். பாருங்கள், ஒரு 500 மில்லி மில்க் எடுத்துனாங்க. அதில் 250 மில்லி வந்து ஃபுல் க்ரீம் மில்க்கும், 250 மில்லி வந்து செமி ஸ்கின் மில்க்கும், அதாவது நீல முடியில் 250, பச்சை முடியில் 250 எடுத்துனாங்க.
கொஞ்சம் தண்ணி தாங்க இது போடலாம். பாருங்க உறவுகளே, இந்த சொதிக்கு தேங்காய் பால் நல்லா இருக்கும். தேங்காய் பால் வந்து திருவி புளிஞ்சு எடுக்கணும். புலம்பெயர் தேசங்களில் வந்து இளையோருக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி கலக்கிறேன் நான். பாருங்க, சுவையான சொதி ரெடி. இப்போ நான் இதை கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்கிற டேஸ்ட்டாக குடிச்சு பார்ப்போம் பாருங்க.
உப்பு காணான்னு பாருங்க.
இப்போ உப்பு அதில் பார்க்குறதுக்கு
அந்த மிளகா இதாண்டம்
பாருங்க, நல்லா இருக்கு. கொஞ்சம் உப்பு போடணும் தான்
போடுங்க.
கொஞ்சம் நான் போடுற உப்பு காணாத கொஞ்சம் போடுறோம் உப்பு. பாருங்க உறவுகளே, இந்த சொதி வந்து சோத்தோடையும் சாப்பிடலாம், இடியப்பம் புட்டோடையும் சாப்பிடலாம். நல்லா இருக்கும். இலவான முறை அடுப்பில் வைக்காமலே நாங்கள் ஒரு கறி சமைக்கலாம்னா இந்த பச்சை சொதி தான் இப்படி தான் சமைக்கலாம். மிளகாய் மட்டும்தான் சுடுறது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். பாருங்க உறவுகளே, ஃப்ரெஷ் மில்க்கெல்லாம் இந்த சொதி நீங்கள் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு மணி நேரம் முதலே அந்த பாலை எடுத்து வெளியில் வைங்க. கொஞ்சம் கூழ் இறங்க வேணும். தேங்காய் பால்னு சொன்னால் தேவையில்லை, அப்படியே நாங்கள் திருவி புளிஞ்சு எடுத்து அப்படியே விடுறதானே என்னந்திரா அதனுடைய தேவையில்லை. நாங்கள் வந்து இது வந்து ஒரு மணி நேரம் எடுத்து வெளியில் வச்சுறாங்க. கொஞ்சம் ஐஸ் இறங்க இருந்த பிறகு தான் அந்த பாலை சேர்த்துனாங்க. இல்லாட்டாலும் வெளியில் இருக்கக்குள்ளேயே அது சொதி ஆறப்போது அந்த உடம்பு அந்த சொதி வந்து நாங்கள் சாப்பாட்டோட சேர்க்கறதுக்கு கொஞ்சம் கூலாக இருக்கும், அவ்வளோதான், இல்லைன்னு இருக்கும். பாருங்க உறவுகளே, சுவையான வித்தியாசமான சொதி அடுப்புலேயே வைக்கல நல்லா இருக்கும். ஊரில் இருக்கிற அம்மா வந்து அடிக்கடி எங்களுக்கு செய்தாரது அந்த ஞாபகம் வந்தது. இன்றைக்கி போடுவோம் இந்த வீடியோ உண்டு. இலகுவானது, சுலபமானது. வெளில இருக்க இன்க்ரீடியன்ஸ்லேயே செய்தெல்லாம் புட்டு, இடியப்பம், சோத்துக்கும் நல்லா இருக்கும். சுவை என்பது அளவற்றது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.